அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா முக்கியமாக இதை பற்றி தான், அப்கமிங்கில் இருக்கிறத பற்றி தாங்க பேச போகிறோம். இப்போ பொதுவாகவே வந்து சண்டே ப்ரொமோ கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்துட்டு வெள்ளிக்கிழமை சீரியல் முடியுது அப்படின்னா லாஸ்ட்டில் வந்துட்டு ஒரு கிளிப்பு கொடுக்க மாட்டாங்க, நிறைய டைம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். எவ்வளோ தைரியம் பார்த்தீங்களா நம்ம மகாநதி டைரக்டருக்கு போட்டார் பார்த்தீங்களா. லாஸ்ட் அடுத்த நெக்ஸ்ட் வீக் ப்ரொமோ வந்து ட்ரெண்டாக ஆகாது பார்த்துட்டாங்கன்னா அப்படின்னு இருந்தாலுமே, ஆனால் தைரியமாக வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு பயங்கரமாக ஒரு கிளாப்பு என்னோட சைட்லேருந்து, சரிங்களா? பயங்கரமாக கிளாப் பண்ணுறேன். சண்டே ப்ரொமோ எப்பயுமே மகாநதி ப்ரொமோ ட்ரெண்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஆனால் இந்த கிளிப்பு போட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு கெஸ் பண்ணியிருக்கோம், சரியா? காவேரி விஜய் எப்படி பார்த்துக்கிட்டாரோ அதை விட அதிகமாக வந்து காவேரி வந்து விஜயை பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு காவேரி வந்து சூப்பராக வந்து விஜயை பார்த்துப்பாங்க. பசங்களை விட பொண்ணுங்க நல்லாவே கேர் பண்ணி பார்த்துப்பாங்க, அவங்கக்கிட்ட அந்த இது இருக்குது அப்படிங்கிறதான். அதை வந்து அழகாக வந்து போட்டது தாங்க எனக்கு பயங்கரம். அடுத்து அப்படின்னு போட்டதில் வந்துட்டு அது ஞாயிற்றுக்கிழமை ப்ரொமோவில் விட்டுருந்தா பயங்கரமாக இருந்திருக்கும் இல்லையா? அதை இப்போயே போட்டது எனக்கு பயங்கர டீமை பற்றி நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறதான். மகாநதி டீம் சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஆனால் காவேரி வந்து அழகாக வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. காவேரி விஜய்க்குமான அடுத்த வாரத்துக்கான சீனாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு அடுத்த வாரம் ஃபுல் அண்ட் ஃபுல் இதாக தான் இருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. போன வாரம் காவேரிக்கு அம்மா போட்டதில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சதுல டிஆர்பி வந்து நல்ல ஸ்கோர் தான் பண்ணியிருந்தாங்க. டிஆர்பி எந்த ஒரு அஃபெக்ட் பண்ணலை. இந்த வாரமுமே பார்த்து அடுத்த வாரமுமே பார்த்தீங்க அப்படின்னா காவேரி வந்து விஜயை பார்த்துக்கிறதுல அதுவுமே டிஆர்பி நல்லா தான் ஏறும். ஏன்னா விஜய் பார்த்துக்கிறத விட காவேரி நல்லாவே அதிகமாகவே வந்து விஜயை பார்த்துப்பாங்க, சரிங்களா? அதனால வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அவ்வளோ அழகாக வந்து இன்றைக்கி நமக்கு வந்து போட்டுட்டாங்க அடுத்த வாரத்துக்கானதை. பார்க்கும்போது பயங்கர ஹாப்பிங்க. ப்ரொமோ பார்க்குறதுக்கு பயங்கரமாக வெயிட் பண்ணுறேன். இன்றைக்கி ஏதாவது அந்த லாஸ்ட் மினிட்ல இருக்கிற ஏதாவது ட்விஸ்ட்டு தூக்கி போடுவாங்களா, இல்லை ப்ரொமோ வந்து நமக்கு வேறு மாதிரி கொடுப்பாங்களா அப்படின்னு நான் இப்போயே வந்து கெஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சூப்பருங்க. எனக்கு தெரிஞ்சு எப்படி கொடுத்தாலுமே வந்து நம்ம ப்ரொமோ ட்ரெண்ட் பண்ணுறதுல நம்ம நம்பர் 1 அப்படிங்கிறதுல, நம்ம கிங்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது இல்லையா? அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் அப்கமிங்கே பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குங்க. ஆனால் காவேரி வந்து விஜயை பார்த்துக்கிறது அது பொய் சொல்லிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அங்கே தாங்க நிற்கிறாங்க காவேரி. பொய் கும்மிடி பூண்டிக்கு கும்மிடி பூண்டிக்கு வருவியா அப்படின்ற மாதிரி கும்மிடி பூண்டிக்கு ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறேன், அங்கே போயே ஆகணும் அப்படின்ட்டு நிவீனை வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு நிவீன் வந்து அப்படியே சப்போர்ட்டு. அந்த இடத்துல அங்கே ஒரு பைத்தியம் யாரு, யமுனா அது பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை விடுங்க, அது பாட்டு கிடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. யமுனா பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை அப்புறமா அதை பற்றி பேசுவோம். இப்போ காவேரி விஜய் மட்டும் பற்றி பேசுவோம். அந்த இடத்துல நிவின் வந்து ஒரு ஃப்ரெண்டாக வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுறாரு காவேரிக்கு. அதுதான் வந்து காவேரி கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்திருக்காங்க. பார்ப்போம், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா போயிட்டுருக்கு, செம்மையாக போயிட்டுருக்கு. இந்த யமுனாவை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோ போடணும். அந்த அந்த பிள்ளைக்காகவே கண்டிப்பாக அதை பற்றி பேசுகிறேன் நான், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா போயிட்டுருக்கு, எல்லாமே செம்மையாக போயிட்டுருக்கு. காவேரி விஜய்மான அடுத்த வாரத்துக்கான எபிசோடு, அடுத்த வாரத்துக்கான அடுத்த வீக்கில் ஃபுல்லாக வந்து செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? எதுவுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பதிவு பண்ணிவிட்டு நம்ம பயங்கர ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஆடியன்ஸ்கிட்ட கன்வே பண்ணிவிட்டு செம்ம ஜாலியாக இருக்கேங்க நான். ஏன்னா அடுத்த வாரம் விஜய் காவேரி பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதான் அது நமக்கு ஹிண்ட்டு கொடுத்துறாரு இல்லையா நம்மளோட டைரக்டர். அவருக்கு ஒரு சல்யூட்டை போட்டு விட்டு இந்த வீடியோவிலேருந்து நான் விடைபெறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன்.